ஐயோ, புதுசாக நட்ட தக்காளியிலையும் பூ வந்தாச்சு பார்த்துருங்க. இதெல்லாம் ஒன்று இதில் இதுலேயும் பூ வந்தாச்சு, இதில் பூ வந்தாச்சு. இங்கே வருங்க, எல்லாத்துலேயும் மொட்டுக்கள் வந்தாச்சு. ரெண்டு மூணு நாலு அஞ்சு எல்லாத்துலேயும் பூக்கள் வந்துடுது. இது ஒன்று ஆறாவது மூடு. இதில் பூக்கள், ஆ இதுலேயும் பூ வந்து சின்ன குட்டியாக வந்துடுது. பரவாயில்ல, எல்லாத்துலேயும் மொட்டுக்கள் பூக்களும் மொட்டுக்களும் வந்தாச்சு. இதில் இன்னும் வரல. ம் இதுலேயும் பூக்கள் வந்தாச்சு. தக்காளி எட்டு எட்டு ஒன்பது இடத்துல நட்டுருக்கோம் பார்த்துருங்க. நட்டுருக்கிறதுல எல்லாத்துலேயும் புதுசாட்டு விதை போட்டு வந்த தக்காளியில எல்லாம் பூ வந்தாச்சு. பற்றியெல்லாம் புதுசாக வந்த தக்காளியில எல்லாம் பூக்கள் மொட்டு பிஞ்சு மொட்டு மொட்டம் மொட்டு. இங்கே வருங்க, எல்லாத்துலேயும் பூக்கள் வந்தாச்சு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எட்டு இடத்துல நட்டுருக்கோம். ரெண்டு நாலு அஞ்சு, அங்கே ஒன்று ஆறு ஏழு எட்டு ஒன்பது இடத்துல நட்டுருக்கோம் பார்த்துருங்க. ஒன்பது இடத்துல தக்காளி நட்டு எல்லாத்துலேயும் பகுதி இடத்துல பூ வந்திருக்கு, பகுதி இடத்துல பூ வரல. இனி எல்லாத்துலேயும் பிஞ்சு பிடிச்சிடும். பூக்கள் வந்திருக்கிறதுல எல்லாம் பிஞ்சு வந்துடும். எப்படி? வணக்கம். எட்டு இடத்துல தக்காளி நட்டுருக்கோம். தட்டது நட்டதில் எல்லாத்துலேயும் பூ வந்தாச்சு. வணக்கம்.